தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் மக்களால இது கொண்டாடப்படுது. சித்திரை மாசத்தோட முதல் நாளை தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றோம். அது ஏன் சித்திரை மாசம்? அன்னைக்கு ஏன் ஸ்பெஷலா அறுசுவை உணவு சமைக்கிறோம் தெரிஞ்சுக்கலாமா?
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தை மாசத்தோட முதல் நாளை தான் உழவர் திருநாள், அதாவது பொங்கல்னு நாம கொண்டாடுறோம். ஆனா சித்திரை முதல் நாள் எதனால தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடப்படுது? பஞ்சாங்கத்தின்படி பார்த்தா சூரியன் உதிக்கும் திசையானது வடகிழக்குல இருந்து தென்கிழக்கு நோக்கி நகரும். இப்படி நகரும் போது சூரியன் நடு கிழக்குல உதிக்கிற மாசம் சித்திரை மாசங்கிறதுனால அந்த மாசத்துல தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுது. இதுவே இயற்கையோட அமைப்புகள் படி பார்த்தா சித்திரை மாசத்துல தான் மாமரமும் வேப்ப மரமும் பூத்தும் காய்ச்சும் குலுங்கும். இது வாழ்க்கைங்கிறது இனிப்பும் கசப்பும் நிறைந்ததுதாங்கிறத குறிப்பால உணர்த்துது. அதனாலதான் சித்திரை முதல் நாள் புத்தாண்டா கொண்டாடப்படுது. பழங்காலத்துல இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்புன்னு அறுசுவையும் உள்ள சாப்பாட்டை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது இப்போதைய காலகட்டத்துல டெய்லி சாப்பிட்றதுங்கிறது சாத்தியமில்லாத ஒண்ணுதான். அதனால இது போலான பண்டிகை நாட்கள்ல சாப்பிட்றத வழக்கமா வச்சிருக்க ஆரம்பிச்சிட்டோம். இது ருசிக்காக மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துக்காகவும் சாப்பிடப்படுறதா சொல்லப்படுது. தசைகளுக்கு வலுவளிக்கும் இனிப்பு, உடம்புல உள்ள நச்சு கிருமிகளை அழிக்கும் கசப்பு, உணர்ச்சிகளை வெளிப்படுத்த காரம், இரத்த குழாய் அடைப்புகளை நீக்க புளிப்பு, ரத்தம் உறைவதை அதிகப்படுத்தும் துவர்ப்பு, ஞாபக சக்தியை அதிகரிக்க உவர்ப்புன்னு இந்த ஆறு வகை சுவையுள்ள உணவுகள் நம்ம உடலை வலிமையா வச்சிருக்க உதவுது. தமிழ் புத்தாண்டுனாலே அதுல தவிர்க்க முடியாத ஒரு பொருள்னா அது மாங்காய் பச்சடி தான். அறுசுவையும் ஒன்னா சேர்ந்த ஒரு சாப்பாடுனா அதுவும் இதுதான். அட ஆமாங்க, இனிப்புக்கு வெல்லம், உவர்ப்புக்கு உப்பு, புளிப்புக்கு மாங்காய், காரத்துக்கு மிளகாய், கசப்புக்கு வேப்பம்பூ, துவர்ப்புக்கு மஞ்சள்னு இப்படி ஆறு வகையான சுவையும் சேர்ந்த பொருள் தான் மாங்காய் பச்சடி. இது வாழ்க்கைங்கிறது நன்மை, தீமை, இன்பம், துன்பம், வெற்றி, தோல்விங்கிற எல்லாத்தோட கலவைதாங்கிறத உணர்த்துறதா சொல்லப்படுது. இது போல நாம சாப்பிடுற ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் ஆயிரம் விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. அதை தெரிஞ்சுக்க தான் நம்ம சேனல் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கையும் ஷேரையும் கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டுடுங்க. அடுத்த ஒரு டெலிஷியஸான ஹிஸ்டரியில சந்திக்கலாம். அன்டில் then பாய். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.